தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசிய அன்பான நேயர்களான என் செல்லங்களே, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்ல இருக்கிறேன். உலகத்திலேயே நம்முடைய கலாச்சாரம்தான் மிக உயர்வானது. அந்த கலாச்சாரத்தின் வழியாக நடக்கின்ற இந்திய பெண்கள் மிகவும் உயர்வானவர்கள். அதிலும் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தின்படி வள்ளுவர் பெருந்தகை சொன்ன மாண்புகள் அத்தனையுமே அருமையாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற, அதன்படியாக வாழுகின்ற அந்த தெய்வங்கள் நம்முடைய பெண்கள் பற்றி இப்போது நான் சொல்ல இருக்கின்றேன். சில இடங்களிலே நமக்கு சில பழமொழிகள் இருக்கிறது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட அதுபோலதான் சரியில்லாத கணவனிடமும் கெட்ட கணவனிடமும் கடைசி வரை வாழ்ந்து வருகிறார்கள். சில பெண்கள் அதையெல்லாம் தாங்காமல் தற்கொலை பண்ணிக் கொள்கிறார்கள், பிரிந்து வாழுகிறார்கள், இப்படி சாமியாராக போய் விடுகிறார்கள். இப்படி சில பேர்கள் இருக்கிறார்கள். இதுபோல ஆண்களிலும் இருக்கிறது. அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போது நம்முடைய பெண்கள் குழந்தையாயிருந்து பாவாடை கட்டி மரப்பாவை கரத்தேந்தி பூவாடை வீச புதுப்புனலின் நுரை போல வந்த அந்த இளமையான பெண்கள் அப்புறம் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா அப்படின்ற அழகுக்கு வந்து அதன் பிறகு ஒரு புதிய உலகத்துக்கு புதிய ஒரு உறவுக்கு போய் கணவனோடு வாழ்ந்து அதன் வழியாக எத்தனையோ கஷ்டங்கள் சிரமங்கள் அத்தனையுமே தாங்கி கொண்டு, ஏனென்றால் வள்ளுவர் சொன்னார், தற்காத்து தற்கொண்டார் பேணி. பல பிரச்சனைகள் வரும், ஆனால் தன்னையும் காத்துக்கிட்டு அதை விட அந்த கணவனையும் தாலி கட்டிய கணவனையும் கணவனை கண்கண்ட தெய்வம் என்கின்ற வகையிலே அவன் எப்படி இருந்தாலும் வாழ்ந்து கொண்டு தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலால் பெண்ணுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருமா. இதெல்லாம் ஏன்னா தன்னையும் காத்துக்கணும். அடுத்தது தற்கொண்டார் பேணி, பேணின்றது அவரை பராமரிக்கிறது, அவருக்கு உணவு எல்லா வகையிலையும் அவரோட கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்துக்கிறது, பேணணும். அவருக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை சரி பண்ணணும். அதை தான் அவர் சொல்கிறார். பேணி தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த, அதாவது யாரும் ஒரு சொல்லு தப்பாக சொல்லிடக்கூடாது.
தகை சார்ந்த சொற்காத்து, அதாவது ரொம்ப அருமையான பெண் இது, தெய்வத்துக்கு சமமான ஒரு கற்புக்கரசி, இது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிறவி, நம்ம இந்திய பெண்கள்லேயே மிக உயர்வான தமிழ்நாட்டு பெண்கள் அப்படின்ற அளவுக்கு நம்முடைய கலாச்சாரத்தின்படி உடை, நடை, பாவனை அத்தனையுமே செய்தாலே அதான் தற்காத்து சோர்விலால் பெண். தன்னையும் காத்துக்கிட்டு தன் கணவனையும் காத்துக்கிட்டு, தற்காத்து தற்கொண்டார் பேணி, அவரையும் பேணி காத்துக்கிட்டு, தகை சொல், அதாவது குறை சொல்லாத ஒரு வார்த்தையை வாழுவர் தான் பெண்ணு அப்படின்னு சொல்கிறார். முழுசாக சொல்கிற குறளை தற்காத்து செல்லங்களா நல்லா கவனமாக கேளுங்க. அதுவும் பெண் செல்லங்கள் இருக்காங்க இல்லையா, இந்த கண்மணிகள், நீங்கள் கேளுங்க. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். சோர்வே இருக்காது. காலையில் 5 மணிக்கு முழிச்சு வாசல் தெளித்து சாணி தெளித்து எல்லாம் பண்ணி கோலம் போட்டு, அதன் பிறகு சாமிக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு குளித்து கணவனுக்குரிய உணவுகளை படைச்சி பிள்ளைகளுக்கு வேண்டிய உணவுகளை படைச்சி ஸ்கூல் அனுப்பி, இப்படியெல்லாம் சோர்வில்லாத ஒரு பெண் தான் வந்து தெய்வத்துள் வைக்கப்படும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாருப்பா. செல்லம், நீங்கள் கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் இந்த குறள்படி வாழுங்க. நல்ல விஷயங்களை உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இதை பற்றி தாமோதர தீட்சிதர் அவர்கள் ஒரு ராமாயண உபன்யாசத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த உபன்யாசம் வந்து ராமாயணம் தான். ஆனால் பெண்ணை பற்றி அவர் சொன்ன ஒரு நிகழ்வு உங்களுக்கு இதில் இணைச்சிருக்கேன். அதையும் பாருங்கள், உயர்வடையுங்க. என் செல்லங்களா, நான் சொல்கிறது சரிதானே? மீண்டும் சந்திக்கலாம்.
லோகத்துல இருக்கு, வேதத்துல இருக்கு, ஸ்ருதியில இருக்கு, ஸ்மிருதியில இருக்கு, லோகத்துல இருக்குங்கிறதுக்கு சொல்றேன். இன்னைக்கு நம்ம ஆத்துல வேலை செய்யற பிராமணா இருக்கா பாருங்க, 4 நாளைக்கு ஒரு தடவை அழுவா வந்து குடிச்சிட்டு வந்து அவன் அடிச்சான், போனான், வந்தான், பிரச்சனை பண்ணினான் அப்படின்னு மாமியோட பேசிட்டு இருப்பா. நம்ம மாமி இப்படிதான் அவன் சொல்றானே, அவனை விட்டுடேன், நீ போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண, அவனோட நீ ஏன் குடும்பம் அது எப்படி முடியும், அவனை எப்படி விட முடியும்? எப்ப சமீபத்துல நானே பார்த்திருக்கேன், 25 வருஷம் விட்டுட்டு போயிட்டான் ஒரு வேலை செய்யறவனோட கணவன். கண்ணான்னு இருந்து கடைசியில முடியாத போது வீட்டுக்கு வந்த உடனே அவனை 6 மாசம் உட்காத்தி வச்சு சோறு போட்டு அவன் காலம் மாற பிறகு அவனுக்கு வைத்தியம் பண்ணி ரட்சிச்சிருக்கான். இந்த வாழ்க்கை முறையை இந்த தேசத்துலதான் நீங்க பார்க்க முடியும். அவன் விட்டுட்டு போனான்னு உடனே அடுத்த மோதிரத்தை மாத்தி அடுத்த கல்யாணத்தை பண்ணிட்டு அடுத்த தேசமா இருந்தான்.
இதுல யாரோ எங்கேயோ புராணத்துல சாவித்திரி இருந்தால், நளாயினி இருந்தால் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. ஒவ்வொருத்தர் வீட்டுல வேலை செய்யற வேலைக்கார அம்மாவே சாவித்திரி மாதிரிதான். அவ அவளோட பிரச்சனைக்கு மத்தியில இந்த கணவன் கட்டுப்பட்டு இருக்கிறதோ, அந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதோ, இதெல்லாம் சாதாரண விஷயமா? இன்னைக்கு நாம பிரத்யட்சமா பாக்குறோமே, நம்ம தேசத்துல பெரும்பாலான ஜனங்கள் இதனுடைய அடிப்படையில வாழறாங்க தானே. அது வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு, நிச்சயமா அது பலன் உண்டு.